கிரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய கிரகம் குரு. இந்த குருவுடைய காரத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு தீர்க்கமான அறிவு கொண்ட தன்மை குரு தான் குறிக்கும். அதுக்கடுத்து நல்ல ஒரு ஞான நிலை, நல்லொழுக்கம் உடையவர்கள் இந்த குருவுடைய காரத்துவத்துல வருங்க. அதுக்கடுத்து நல்ல ஒரு பருத்த உடல்வாக இருக்குன்னா அது குரு தான் காரத்துவமா இருக்கும். தர்ம குணம், அதுக்கடுத்து ஆசிரியர்கள், ஆசிரியர்களை குறிக்கக்கூடிய கிரகம் குரு தான். மேலாண்மை செய்யறது, புரோகிதம் செய்யறது, அரசாட்சி செய்யறது, தானம் செய்யறது, இதெல்லாமே குரு தான் குறிக்கும். புதிய பொருட்கள், புதிய சூழ்நிலை, உயர் பதவியில வகிக்கிறவங்க, இதெல்லாமே குரு தான் குறிக்கும். அதுக்கடுத்து பொருட்கள்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமுடைய பொருட்கள் எல்லாம் குரு தான் குறிக்கும். தேனு, ஏலம், தங்கம், அதுக்கடுத்து மல்லிகை, இதெல்லாமே வந்து குரு குறிக்கும். கரும்பு, பலாமரம், அதுக்கடுத்து வாழை மரம், மேஜை, அதுக்கடுத்து பூஜை பொருட்கள், இதெல்லாமே குரு தான் குறிக்கும். வடிவத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கனசதுரம் அப்படின்றது குருக்கு உண்டான வடிவமா இருக்குங்க. உறவு முறையில வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள், நம்முடைய குழந்தை பிறப்பு தன்மை எப்படி இருக்கு குருவை வச்சு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்முடைய மூத்த உடன்பிறப்புகளை குரு தான் வந்து குறிக்கும். சுவையில தித்திப்பு சுவைங்க குருவுடைய சுவை. நிறத்துல மஞ்சள் நிறமா இருக்கும். தெய்வத்துல தட்சிணாமூர்த்தி அப்படின்றது குருவுக்கு உண்டான தெய்வமா இருக்கும். குணத்துல சத்துவ குணம் அப்படின்றது குருவுக்கு உண்டான ஒரு குணமா இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் அதோடைய தன்மை என்னன்னு பார்த்தோம்னா கற்பனை வளங்கள் அதிகம் மிக்கவராக இருப்பாங்க. பொழுதுபோக்கு சாதனத்துல ஈடுபாடு கொண்டவங்க இந்த சுக்கிரன் தான் குறிக்கும். அதுக்கு அடுத்து அடுத்தவங்களை கவரக்கூடிய தன்மையில ஒருத்தர் இருக்காங்கன்னா அதுக்கு சுக்கிரன் தான் ஒரு காரணம். காதலி, காதலன், இது மாதிரியான விஷயம். ஒருத்தருடைய திருமணம் அப்படின்ற விஷயத்தையே பார்க்கணும்னா அதுக்கு சுக்கிரன் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு காரக கிரகமா இருக்கும். அதுக்கடுத்து பொருட்கள்ல பார்த்தீங்கன்னா வாகனம், ஆடை, ஆபரணம், வாசனை பொருட்கள், மெத்தை, பாய், கவிதை, அதுக்கடுத்து வந்து சயன சுகம், கப்பல் வியாபாரம், வைரம் மற்றும் நகைகள் செய்தல், சந்தன மரம், பொழுதுபோக்கு சாதனம், அழகு பொருட்கள், திரைப்படம், பூங்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் தான் குறிக்கும். வடிவத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான வடிவம் ஐங்கோண வடிவம். உறவு முறையில வாழ்க்கை துணைவரை சுக்கிரன் குறிக்கணும் எடுத்துக்கலாம். தெய்வத்துல மகாலட்சுமி தாயார் தான் சுக்கிரனுக்கு உண்டான அதி தேவதையா இருக்கும். அதுக்கடுத்து குணத்துல ரஜோகுணம் கொண்டது இந்த சுக்கிரன். நிறத்துல வந்து வெண்மையான நிறம் இந்த சுக்கிரன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய